Hi all, welcome to Subraja Fashions Shop with Saras Online Boutique. Thank you all for your overwhelming response for the last videos. Batik video கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1700 views, 800 views போயிருக்கு. Thank you so much. ஆனால் பார்க்குற எல்லாருமே வந்து எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் இன்னும் ஒரு பூஸ்டப்பாக எங்களுக்கு இருக்கும். So please subscribe our Subraja Fashions Shop with Saras Online Boutique. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு காம்போ ஆஃபர் நைட்டி கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுவும் உங்களுக்கு வந்து பெஸ்ட் பெஸ்ட் ப்ரைஸில் வந்து நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். ஆல்மோஸ்ட் எங்களோட ப்ராஃபிட்டபிள் பார்த்தீங்கன்னா ரொம்ப லெஸ் பண்ணிட்டு என்ன பெஸ்ட்டாக எங்கள் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு வியூவர்ஸ்க்கு கொடுக்க முடியும் பார்த்து நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். வாங்க கலெக்ஷன்ஸ்குள்ளே போகலாம். இந்த காம்போ ஆஃபரில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டு கலெக்ஷன்ஸ் வந்து ரெண்டு நைட்டி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்குறோம். ஸோ இது mix and match nighty. So இதில் ரெண்டு ரெண்டு நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஆஃபர் ப்ரைஸில் கிடைக்கும். என்ன ப்ரைஸ்ன்னு நான் சொல்கிறேன். ஸோ இதான் வந்து ஃபர்ஸ்ட் காம்போ. இது ஒரு மெரூன் கலரில் உங்களுக்கு வந்து இந்த ப்ரௌன் கலரில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க மிக்ஸ் அண்ட் மேட்ச் நைட்டி. எல்லாமே உங்களுக்கு XXL சைஸில் தான் வரும். XXL size பார்த்தீங்கன்னா armhole to armhole chest measurement உங்களுக்கு 48 இருக்கும், ஹைட் 54 இருக்கும். இங்கே உங்களுக்கு மொபைல் பாக்கெட் இருக்கும். எல்லாமே கம்ப்ளீட் ஓவர்லாக்கோட உங்களுக்கு வந்துடும். ஸோ இதான் அந்த ஃபர்ஸ்ட் காம்போ, ஃபர்ஸ்ட் நைட்டி இது. இந்த காம்போவில் உங்களுக்கு அந்த நைட்டியோட நீங்கள் பேரப் பண்ணி எடுக்க போகிற நைட்டி பார்த்தீங்கன்னா இந்த நைட்டி. ஸோ இது வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டாக வந்து ஆஃபர் ப்ரைஸாக நீங்கள் அன்பிலீவபிள் ப்ரைஸாகவே உங்களுக்கு இருக்கும். ஸோ இது வரைக்கும் சேனலில் எங்களுக்கு வந்து இந்த காம்போ நைட்டி ஆஃபர் நாங்கள் கொண்டு வந்ததில்லை. So first time you have got this offer. அதுவும் உங்களுக்கு ரொம்ப லெஸ்ஸாக ப்ரைஸில். ஸோ ஆஃபரை மிஸ் பண்ணாதீங்க. ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் தான், ஏன்னா லிமிடெட் ஸ்டாக்ஸ் தான் அவைலபிள் இருக்குது எங்ககிட்ட. ஸோ இதுதான் அந்த காம்போ ஆஃபரில் ஃபர்ஸ்ட் காம்போவில் இது அந்த செகண்ட் நைட்டி உங்களுக்கு கிடைக்குது. ஸோ இது ஒரு மெஹந்தி க்ரீனில் கொஞ்சம் டார்க்காக க்ரீன் ஷேடில் ரெட் கலரில் உங்களுக்கு மிக்ஸ் அண்ட் மேட்ச் டைப்பில் கொடுத்துருக்காங்க. இங்கே உங்களுக்கு மொபைல் பாக்கெட் இருக்குது. இதுதான் ஃப்ரண்ட் போர்ஷன், இது பேக். ஸோ இந்த காம்போ நைட்டிஸ் எல்லாமே உங்களுக்கு சொன்ன மாதிரி உங்களுக்கு பெஸ்ட்டான ஆஃபர் ப்ரைஸில் கொண்டு வந்திருக்கோம். செகண்ட் காம்போ பார்த்தீங்கன்னா இந்த பர்டிகுலர் நைட்டி, இது ஒரு க்ரீன் கலர், டார்க்காக க்ரீன் கலரில் ஒரு லைட்டாக க்ரீன் கலர் ஷேடில் உங்களுக்கு இந்த மிக்ஸ் அண்ட் மேட்ச் கொடுத்துருக்காங்க. மொபைல் பாக்கெட் இருக்குது. எல்லாமே உங்களுக்கு கம்ப்ளீட் ஓவர்லாக் கூட வந்துடும். எல்லாமே XXL சைஸில் தான் நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். Armhole to armhole chest measurement உங்களுக்கு 48 இருக்கும், ஹைட் 54 இருக்கும். எல்லாமே உங்களுக்கு கம்ப்ளீட் பிராண்டட் நைட்டிஸ் தான் கொண்டு வந்திருக்கோம். ஸோ ஓவர்லாக்லாம் கம்ப்ளீட்டாக இருக்கும் உங்களுக்கு. எல்லாமே பியூர் காட்டன் நைட்டிஸ். ஸோ இந்த செகண்ட் காம்போவில் வர செகண்ட் நைட்டி இதுதான். இது ஒரு வைலட் கலரில் உங்களுக்கு இருக்குது. அதில் green colour mix and match கொடுத்துருக்காங்க. மொபைல் பாக்கெட் இருக்குது. இதுதான் ஃப்ரண்ட் சைட்.
இது உங்களுக்கு பேக் சைட். இந்த மிக்ஸ் அண்ட் மேட்ச் நைட்டிஸ் இது எல்லாமே உங்களுக்கு காம்போ ஆஃபரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் ரெண்டு நைட்டி எடுத்தீங்கன்னா ஜஸ்ட் 480 ருபீஸில் நாங்கள் கொடுக்குறோம். ஸோ 480 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸில் per nighty just 240 rupees தான். 480 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ் நீங்கள் கொடுத்து எடுத்துக்கலாம். இதான் அந்த தேர்ட் காம்போவில் வர நைட்டி. இது ஒரு நல்ல ஒரு மெரூன் கலர், டார்க்காக மெரூன் கலர் ஷேடில் ஒரு லைட்டாக ப்ரௌன் கலர் ஷேடில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதான் ஃப்ரண்ட் சைட், இது பேக் சைட். இந்த காம்போ நைட்டியில் உங்களுக்கு தேர்ட் கலரில் பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த செகண்ட் பீஸ் உங்களுக்கு. இது ஒரு நல்ல ஒரு க்ரீன் கலரில் ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு டிசைனில் அதுவும் உங்களுக்கு இந்த பிரிஞ்சால் கலரில் கொடுத்துருக்காங்க மிக்ஸ் அண்ட் மேட்ச். இந்த காம்போ நைட்டிஸ்லாம் உங்களுக்கு சொன்ன மாதிரி ஆஃபர் ப்ரைஸில் ஜஸ்ட் 480 ருபீஸில் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இப்போ நைட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 240 ருபீஸ். ஆன்லைனில் உங்களுக்கு மிக்ஸ் அண்ட் மேட்ச் நைட்டி இந்த ப்ரைஸில் கிடைக்கவே கிடைக்காது. ஸோ ரெண்டு நைட்டி உங்களுக்கு 480 ருபீஸில் ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸில் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ ஆஃபரை மிஸ் பண்ணாதீங்க. ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் தான், ஏன்னா லிமிடெட் ஸ்டாக்ஸ் தான் அவைலபிள் இருக்குது. ஸோ நீங்கள் ஃபர்ஸ்ட் பார்க்குறீங்கன்னா உடனே ஆஃபரை கிராப் பண்ணிக்கோங்க. இந்த லாஸ்ட் காம்போ பார்த்தீங்கன்னா இந்த பர்டிகுலர் க்ரீன் கலர், இதில் ஒரு மெரூன் கலரில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. மிக்ஸ் அண்ட் மேட்ச் உங்களுக்கு மொபைல் பாக்கெட் இருக்குது. எல்லாமே XXL size தான். Armhole to armhole chest measurement உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 48 இருக்கும், ஹைட் 54 இருக்கும். இந்த லாஸ்ட் காம்போவில் ஃபர்ஸ்ட் நைட்டி இது. இந்த லாஸ்ட் காம்போவில் இதுதான் அடுத்த கலர். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு கம்ப்ளீட் வந்து ஓவர்லாக் இருக்கும். அண்ட் இது வந்து பியூர் காட்டன் நைட்டி உங்களுக்கு வந்து 480 ருபீஸில் பர் பீஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 240 ருபீஸ், 480 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸில் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ லிமிட்டட் ஸ்டாக் தான். ஸோ வியூவர்ஸ் யாராவது ஃபர்ஸ்ட் பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு கலெக்ஷன் பிடிச்சிங்கன்னா உடனே ஆஃபர் பண்ணுங்க, புக்கிங் பண்ணுங்க. ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் தான். உங்களுக்கு எந்த கலெக்ஷன் எந்த பர்டிகுலர் காம்போ பீஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் 7806993323 நம்பருக்கு அனுப்பிடுங்க. ஜஸ்ட் 480 ருபீஸ் தான் இந்த மிக்ஸ் அண்ட் மேட்ச் நைட்டிஸ் எல்லாமே. ஸோ ரெண்டு நைட்டி எடுத்தீங்கன்னா 480 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸில் நீங்கள் வாங்கிக்கலாம். பர் நைட்டி ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 240 ருபீஸ். ஆன்லைனில் இந்த ப்ரைஸில் நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. ஸோ அந்த மாதிரி ஒரு ப்ரைஸ் கொண்டு வந்திருக்கோம். நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ராக் மாடல் நைட்டிஸையும் அதே மாதிரி நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு காம்போ ஆஃபரில் ஃப்ராக் மாடல் நைட்டிஸ். அந்த ஃப்ராக் மாடல் நைட்டிஸில் ஃபர்ஸ்ட் காம்போவில் வர கலர் இது. இது ஒரு க்ரீன் கலர், ரெட் கலர் இருக்குது. இங்கே உங்களுக்கு கிளாத்லேயே வர ஒரு பாம்பம் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த ஃப்ராக் மாடல் நைட்டிஸ் உங்கள் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைட் பாக்கெட் வரும், ஓவர்லாக் இருக்கும். இங்கே அட்ஜஸ்டபிள் ரோப்பும் கொடுத்துருப்பாங்க. இந்த ஃப்ராக் மாடல் நைட்டிஸில் இது ஒரு ஸ்பெஷாலிட்டி. உங்களுக்கு adjustable rope, side pocket, overlock எல்லாம் இருக்கும். ஸோ இந்த ஃப்ராக் மாடல் நைட்டிஸும் உங்களுக்கு பெஸ்ட்டான ஆஃபரில் கொடுக்குறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வியூவர்ஸ் யார் பார்க்குறீங்களோ உங்களுக்கு கலெக்ஷன் பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிடுங்க. ஏன்னா லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்குது எங்ககிட்ட. ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் காம்போவில் வர first nighty, frock model nighty. இந்த ஃபர்ஸ்ட் காம்போவில் வர இந்த பர்டிகுலர் நைட்டி இது ஒரு நல்ல ஒரு டார்க் க்ரீன் கலரில், இது ஒரு லைட் க்ரீனில் உங்களுக்கு வந்து ஆப்போசிட் ஷேடில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாமே side pocket, overlock, adjustable rope இருக்கும். இந்த ஃப்ராக் மாடல் நைட்டிஸும் உங்களுக்கு XXL size measurement தான். Armhole to armhole chest measurement உங்களுக்கு 48 இருக்கும், ஹைட் 54 இருக்கும். எல்லாமே கம்ப்ளீட் பிராண்டட் கலெக்ஷன்ஸ் தான் நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த ஃப்ராக் மாடல் நைட்டியும் உங்களுக்கு வந்து ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துருக்கோம். இதுவும் வந்து ஆன்லைனில் உங்களுக்கு வாங்க முடியாத ஒரு ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்க போகிறோம். ஸோ மிஸ் பண்ணாமல் பார்த்த உடனே இந்த ரெண்டு காம்போ ஆஃபரை கிராப் பண்ணிக்கோங்க. இந்த ஃப்ராக் மாடல் நைட்டியில் காம்போ ஆஃபரில் இதுதான் செகண்ட் காம்போ உங்களுக்கு. இது ஒரு ப்ரௌன் கலரில் உங்களுக்கு ப்ளூ கலரில் மாங்காய் டிசைன் போட்டிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து உங்களுக்கு ஃப்ளாஸ் போட்டிருக்காங்க. எல்லாமே உங்களுக்கு அட்ஜஸ்டபிள் ரோப் இருக்கும், சைட் பாக்கெட் இருக்கும், ஓவர்லாக் இருக்கும். எல்லாமே XXL சைஸில் தான் கொண்டு வந்திருக்கோம். So second combo in frock model nighty is this combo. இதான் அந்த ஃபர்ஸ்ட் நைட்டி. இது ஃப்ரண்ட் போர்ஷன், இது back portion. So limited stock இருக்குது, லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்குது. நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா உடனே வந்து ஆஃபரை கிராப் பண்ணிக்கோங்க. இந்த ஃபர்ஸ்ட் இந்த காம்போல உங்களுக்கு வர செகண்ட் நைட்டி இதுதான். இது ஒரு மாம்பழ எல்லோ கலரில் உங்களுக்கு ப்ரௌன் கலர் கான்ட்ராஸ்டாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஸோ இந்த ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி ஆன்லைனில் இது வரைக்கும் யாருமே கொடுத்துருக்க முடியாத ஒரு ஆஃபர் ப்ரைஸ். ரெண்டு ஃப்ராக் மாடல் நைட்டி உங்களுக்கு ஜஸ்ட் 500 ருபீஸ் வித் ஷிப்பிங் சார்ஜஸில் எடுத்துடலாம். ஸோ இப்போ நைட்டி பார்த்தீங்கன்னா 250 ருபீஸ் தான். இதுவும் ஆன்லைனில் யாருமே கொடுத்துருக்க மாட்டாங்க. ஸோ அப்படி ஒரு ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக வீடியோ பார்த்து எந்த கலெக்ஷனாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா உடனே ஆஃபரை கிராப் பண்ணிக்கோங்க. இதுதான் அடுத்த காம்போவில் வர ஃபர்ஸ்ட் நைட்டி. இது ஒரு ப்ரௌன் கலரில் உங்களுக்கு க்ரீன் கலர் கான்ட்ராஸ்டில் கொடுத்துருக்காங்க. எல்லாமே ரொம்ப பியூட்டிஃபுல்லான எலிகண்ட் கலெக்ஷனாக இருக்குது. எல்லாமே உங்களுக்கு சைட் பாக்கெட், அட்ஜஸ்டபிள் ரோப், ஓவர்லாக்கோட வந்துடும். ஸோ எல்லாமே உங்களுக்கு XXL size, chest measurement உங்களுக்கு 48 இருக்கும், ஹைட் 54 இருக்கும். எல்லாமே கம்ப்ளீட் பிராண்டட் நைட்டி தான் கொண்டு வந்திருக்கோம். ஸோ ஆஃபரை மிஸ் பண்ணாதீங்க. ரெண்டு frock model nighty just 500 rupees with shipping charges வந்து அன்பிலீவபிள் ப்ரைஸ். ஸோ இது வரைக்கும் ஆன்லைனில் யாருமே கொடுத்துருக்க மாட்டாங்க. எங்கள் சுப்ரஜா ஃபேஷன்ஸில் உங்களுக்கு கிடைக்குது. ஸோ இந்த காம்போவில் வர அடுத்த பர்டிகுலர் நைட்டி தான். இது ஒரு லைட்டாக க்ரீன் ஷேடில் டார்க்காக க்ரீன் ஷேட் கொடுத்துருக்காங்க. எல்லாமே உங்களுக்கு வந்து கிளாத்லேயே வர டிசைன்ஸ் இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. அட்ஜஸ்டபிள் ரோப் இருக்கும், சைட் பாக்கெட் இருக்கும், ஓவர்லாக் இருக்கும். ஸோ ஆஃபரை மிஸ் பண்ணாதீங்க.
Just 500 rupees with shipping சார்ஜஸில் ரெண்டு ஃப்ராக் மாடல் நைட்டி எடுக்கிறது வந்து it's unbelievable. எனக்கு தெரிஞ்ச ஆன்லைனில் யாருமே கொடுத்துருக்க மாட்டாங்க இந்த பர்டிகுலர் காம்போ ஆஃபரில். ஸோ மிஸ் பண்ணாமல் வாங்கிக்கோங்க. ஃபர்ஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு இந்த காம்போ ஆஃபரை கிராப் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த காம்போ இதுதான். இது ஒரு நல்ல ஒரு காஃபி மெரூனோட ஒரு டார்க்கர் மெரூன் கலர் ஷேடில் இருக்குது. இது ஒரு லைட்டர் ஷேடில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இதில் அந்த பிங்க் ஃப்ளார்ஸ்லாம் கொடுத்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஸோ இதுதான் ஃப்ரண்ட் போர்ஷன் உங்களுக்கு. ஃப்ராக் மாடல் நைட்டிஸில் உங்களுக்கு இந்த ப்ரைஸில் நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. ஸோ வீடியோ யார் ஃபர்ஸ்ட்டு பார்க்குறீங்களோ உங்களுக்கு கலெக்ஷன் பிடிச்சிருந்தா உடனே வந்து கிராப் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஆஃபர் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா ஸ்டாக்ஸ் கிளியரும் ஆகிடும். ஸோ மிஸ் பண்ணாமல் வாங்கிக்கோங்க. எல்லாமே XXL சைஸில் தான் இருக்குது. ஸோ அந்த காம்போ ஆஃபரில் அடுத்த நைட்டி தான். இது ஒரு லைட்டர் க்ரீன் கலரில் ஒரு dark green colour mehndi green கலரில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இந்த பர்டிகுலர் டிசைனில் பார்த்தீங்கன்னா ஒரு வெர்டிக்கல் டிசைன் கொடுத்துருக்காங்க. எல்லாமே உங்களுக்கு அட்ஜஸ்டபிள் ரோப், சைட் பாக்கெட், இந்த கிளாத்லேயே வர டிசைன்ஸ் இருக்கும். இதுதான் ஃப்ரண்ட் போர்ஷன், இது பேக் போர்ஷன். ஸோ ரெண்டு nighty at just 500 rupees with shipping charges, unbelievable price. So ஆஃபரை மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா லிமிட்டட் ஸ்டாக்ஸ் தான் எங்ககிட்ட இருக்குது. ஸோ எங்கள் வியூவர்ஸ்க்கு, எங்கள் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு என்ன பெஸ்ட்டாக எங்களால் பண்ண முடியும் நாங்கள் யோசிச்சு இந்த பர்டிகுலர் காம்போ ஆஃபர் கொண்டு வந்திருக்கோம். ஸோ ஆஃபரை மிஸ் பண்ணாமல் வாங்கிக்கோங்க. ஸோ இதான் அந்த லாஸ்ட் காம்போவில் ஃப்ராக் மாடல் லாஸ்ட் காம்போ. இது ஒரு நல்ல ஒரு நேவி ப்ளூவில் ஒரு டார்க்கர் நேவி ப்ளூ ஷேட் இருக்குது. அதில் இந்த பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க. இதுதான் ஃப்ரண்ட் போர்ஷன், இது பேக் போர்ஷன். ஸோ எல்லாமே XXL size மெஷர்மெண்ட்டில் armhole to armhole chest measurement பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 48 இருக்கும், ஹைட் 54 இருக்கும். ஸோ இந்த லாஸ்ட் காம்போவில் வர செகண்ட் நைட்டி தான். இதுதான் ஃப்ரண்ட் போர்ஷன் உங்களுக்கு. ஸோ ஃப்ராக் மாடல் நைட்டிஸ் உங்கள் ரெண்டு நைட்டி பார்த்தீங்கன்னா just 500 rupees with shipping charges. First காமிச்ச மிக்ஸ் அண்ட் மேட்ச் நைட்டி பார்த்தீங்கன்னா 480 rupees plus shipping சார்ஜஸில் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ ஆஃபரை மிஸ் பண்ணாதீங்க. So grab it once you see it. நீங்கள் இன்கேஸ் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து போடுற ஆஃபர்ஸ் வந்து உங்களுக்கு வியூ ஆகும். நீங்கள் ஆஃபரை மிஸ் பண்ணாமல் வாங்கிக்கலாம். ஸோ இதான் அந்த லாஸ்ட் காம்போவில் வர லாஸ்ட் பர்டிகுலர் நைட்டி. இது ஒரு டார்க் கலர், டார்க் க்ரீன் கலரில் இந்த லைட்டாக க்ரீன் கலர் ஷேடில் உங்களுக்கு ஹரிசாண்டல் லைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. எல்லா நைட்டியும் உங்களுக்கு வந்து ரொம்ப எலிகண்ட்டாக ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஸோ ஆஃபரை மிக்ஸ் பார்க்குற எல்லாருமே வந்து நீங்கள் இமீடியட்டாக கிராப் பண்ணிக்கோங்க. Thank you all for this response what you have given us. So அதே மாதிரி ரெஸ்பான்ஸ் இந்த வீடியோக்கும் கொடுங்க. ஆனால் பார்க்குற எல்லாருமே உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களோட ஆஃபர்ஸை வந்து மிஸ் பண்ணாமல் வாங்கிக்கிங்க. நீங்கள் பார்க்குறீங்கன்னா உடனே வாங்கிக்கிங்க, ஏன்னா லிமிடெட் ஸ்டாக்ஸ் தான் இருக்குது. So please do subscribe our channel. Thank you all. We'll see you all in our next video. Thank you so much.